பக்கம் பக்கம் பதிலடி, சந்து பொந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
அன்புக்குரிய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மரியாதை கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய புதிய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்று கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திற்கு, கமலாலயத்திற்கு முதன் முதலாக இன்று வருகை புரிந்திருக்கின்றார். நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் அன்போடு நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை வரவேற்று அண்ணன் மாநில தலைவர்களுடைய இருக்கையிலே அமர்ந்து அதன் பிறகு கமலாலயத்துல அதிகாரப்பூர்வமாக பத்திரிகை நண்பர்களை சந்திக்கக்கூடிய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கிறது. என்னோடு இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள், நம்முடைய வழிகாட்டி அண்ணன் ஹெச் ராஜா ஜி அவர்கள், நம்முடைய தேசிய மகளிர் அணியினுடைய தலைவி அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், நம்முடைய தேர்தல் அதிகாரியாக இன்று வரை மிகச்சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் டால்பின் ஸ்ரீதர் அவர்கள், மதிப்புக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், வாழ்கின்ற காந்தியாக இருக்கக்கூடிய ஐயா காந்தி அவர்கள், அம்மா சரஸ்வதி அவர்கள், மாநிலத்தினுடைய மூத்த தலைவர் அண்ணன் கரு நாகராஜன் அவர்கள், அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள், பின்னிருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த தலைவர்கள், இங்க இருக்கக்கூடிய முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த தலைவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு சொந்தங்களே, ஒரு மகிழ்ச்சியான நாள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இன்னைக்கு இந்தியால ஒரு கட்சி தொண்டர்களை சார்ந்து கொள்கை பிடிப்போடு ஒரு ஜனநாயக முறையோடு ஒரு கட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு நம்முடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லா சார்பாக ஏக மனதோடு முழு மனதோடு தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தலைவர் கிடைத்திருக்கின்றார்கள். கடந்த மூன்று நான்கு நாட்களாக அண்ணனை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லா இடத்துல பத்திரிகையாளரை சந்திக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் பேசுறாங்க, கட்சியினுடைய கொள்கையை எடுத்து சொல்றாங்க. இருந்தும் இந்த அதிகாரப்பூர்வ பத்திரிகையாளர் சந்திப்பு வந்திருப்பதற்காக நன்றி தெரிவித்து நேரடியாக அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாங்க. உங்களுக்கான கேள்வியில கேளுங்க. ரங்கானா அப்படியே டேக் ஓவர் பண்ணுங்க.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.